உனக்கு சந்தோஷம் தானே சொல்லு ஆச்சி சந்தோஷம் தானே நான் எப்பவுமே சந்தோஷமா தான் இருப்பேன் இப்ப பட்டு பட்டு வந்து நீ எனக்கு நல்ல செய்தி சொன்னியா அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் ரொம்ப சந்தோஷமா கடங்க பாத்தியா என்ன நக்கலா நம்ம பாரு ஆச்சி இப்பல பேச வாடை வெச்சுக்காத பாத்தியா சின்ன புள்ளை நீ ஏன் என்னாச்சி சின்ன புள்ளை எதுக்கு இப்படி கோவமா பேசுற என்னாச்சி ம் ஏ உன் ஆச்சி சொல்லலியோ என்னாச்சி நீ இந்த ஆச்சி பண்ண வேலைக்கு என் மாமனாரோ மாமியாரோ கோச்சிட்டு வீட்டு விட்டு எங்க கிளம்பி போயிட்டாங்க சொன்னதே சரியா

ஆமா உனக்கு எதுக்கும் எந்த என்ன இல்ல பாரு. நீ பேசنا பேசி கொஞ்சமா நஞ்சிமா. உனால என் புருஷன் ஏன் வேலை கோச்சிட்டு கड़कாரு. அவங்க ரெண்டு பேரும் எங்க காணாம போனானோ தெரியல. அவங்கள தேடி நான் போய் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வராம போக மாட்டேன்னு என் வீட்டுக்காரர் அங்க இங்கே அலஞ்சிட்டு எங்க போனானோ என்ன ஆனானோ எதுவுமே தெரியல. நீ பேசற பேசி சரியில்ல பதகாச்சி. ஆச்சி, நான் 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 செய்ய விட்டு நான்

நான் பரட்டி நீயே சொல்லி தெரிஞ்ச ஆயத்த அவங்க ஆத்தா காடி காண்டி நாங்க ரெண்டு பேரும் சிறுக சிறுக சேத்தி எடுத்து போட்டு கம்பல் பாதிங்க அவங்க ஆத்தா போய் சாடதுக்கு அப்புறம் அந்த கம்பல் இவ காதுல போட்டு விட்டே அம்மா நினைவா ஒரு நமக்குட ஒரு பொருள் இருக்கு போல அதை நம்ம எப்படி பொத்தி பொத்தி பாதுகாக்கணும் ஆமா வெளிய சொல்லு பாப்பா அந்த பொருள் போய் வித்துட்டு வந்திருக்கா அதுவும் அவங்க அத்தை காடி வாங்குன அந்த பொம்பளை என்ன அவ்ளோ பெரிய நல்லவளா சொல்லு பாப்பா அனிக்கு அவ்ளோ பேஜ் பேஜ்னா இன்னைக்கு மட்டும் என்ன அவ மாதிரி பாசு போத்துக்கிட்டு வந்துச்சா

கொஞ்சமாவது உசாரா புத்தியா போடி பண்ண பார்த்தா போட்டுக்கிட்டதெல்லாம் வித்து விடல வந்திருக்கா நான் ஒண்ணு அப்ப கூட எதுவும் சொல்லல இந்த கஷ்டத்தையும் சொன்னேன் அதுக்கு அந்த வீட்டை விட்டு கிளம்பி போனா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும் இப்படி கடை மேல வாங்கி உங்க பிள்ளைகளுக்கு கஷ்டத்தை குடுக்குறீங்களே இது சரியானு கேடு அதுக்கு அதிக போட இருக்கு நான் என்ன செய்ய முடியும் தபராச்சி அது ஏன் குடும்பம் நாங்க என்ன வேணா பண்ணிக்கிறோம் எங்களோட விருப்பம் நீ எதுக்கு மூக்க நுழைக்கிற தபரு ஆயா முடிவு இருக்க மாட்டேன் நீ நான் சொல்லு பாப்பா ஆமாட்டியா வா குடும்பம் இல்ல ஆமா அது மறந்துட்டு பாரு எடுத்தாலும் நான் வேற ஒருத்தி இல்ல எனக்கட யார இருக்க எனக்கு இந்த புள்ளங்கள பஞ்சங்கள யாரடா பேட்டியா எல்லாம் புடிஞ்சு போய் புடிஞ்ச கூட இல்ல எல்லாரும் சொந்த பது யார இல்லாம இப்ப தனி மர்மா நிக்கே ஏ போ அதிகாரியீதா தோசமா மாவுல பாதே அதுக்காக நான் வாட்டி பேசிಬಿட்ட அதுக்கு நான் யாரோ அப்படிதானே சத்தமா சத்த தாயே இனிமட்டு மாவுக்கு பச்சன நான் உள்ள வர மாட்டே தாயே மாதிரி லடுக்கு லடுக்கு பேசி கிடக்க இந்த பாரு பேசும்போது பாத்து பேசு என்னடா பாத்து பேசு சொல்றவ ஏன் புருஷன் என்னைய பாத்து கேக்குறாரு என்ன நீ உன் ஆச்சி சேர்ந்துட்டு நினைச்ச மாதிரி எங்க அப்பா அம்மா வீட்டு விட்டு வெளிய வந்துட்டீங்களே பிரிச்சிட்டீங்களே இப்போ உங்களுக்கு சந்தோஷமா கேக்குறாரு இந்த கேள்வி பேசுற பேச்சுக்கு நான் தான் இப்போ வாங்கி கட்டிட்டேன் இந்த மாதிரி பெத்த அவங்க வாங்கின கடனா பிள்ளைங்க அடிக்கிறதும் செய்வாங்க அது அவங்களோட கடமை தான் அதுக்கு என்ன செய்ய முடியும் நீங்க பிள்ளைய பெத்ததே கடனை வாங்குறதுக்கானே எங்க ஆச்சி அவங்கள பார்த்து கேள்வி கேட்டுச்சு அதனால பிள்ளைங்களுக்கு நம்ம பாரமா இருக்க கூடாதுன்னு எங்கேயோ பெட்டி படிக்கிறதுக்கு புறப்பட்டு போயிட்டாங்க சரி விடிச்சிட பொண்ணு ஆனந்த ஆயி போச்சு இப்படி ஆளாளுக்கு பேசி சண்டை போட விட்டது என்ன அர்த்தம் அடுத்து தான் வீட்ல தியேட்டர் வேலைய பாப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல வேணா கம்ப்ளைன் கொடுப்போமா சொன்னனே நான் புடிச்சிட்ட அதையும் தான் சொன்னேன் அண்ணா அது என்னமோ யாமேல புடிச்சு கத்து கத்துன்னு கத்துறாரு குடும்ப மான மரியாதை போய் இருக்கானு கேக்குறாரு அவரே போய் தேடி கண்டு புடிச்சிட்டேன்னு சொல்லி போயிட்டாரு போய்ட்டாரு சரி விடு அத போயிருக்கல அண்ணே அவருக்கு நாலு பேரும் தெரியும் வெளிய இளிய போறவர் அதனால அவர் தேடி கண்டுபிடிச்சுவாரு நீ கவலைப்படாத வயித்துல பாப்பா வச்சிட்டு இப்படி இல்ல கத்த கூடாது பாத்துக்க சாப்பிடே வந்து

போக கூடாது சின்ன பண்ண மாதிரி உங்க பியாத்தியா நீ நீ உங்க பியாத்தியன்னால நீ அடிக்கடி சொல்வீங்க செல்லுங்க பாப்பா நீ பியாசுனதுல உண்மைனா ஏன் கல்யாணம் முடி வரைக்கும் இங்க தான் கடக்கணும் பாட அப்படியே நான் இங்க இருந்தா நான் உனக்கு தான் சந்திரவா கடக்க அதுக்கு அப்புறம் மடிக்க வா வாழ்க்கைய நான் அனா வச்சு பியாத்தறேன்னா அதுக்கு அப்புறம் நீ சொல்லிப் புடினா யா மடிக்கு தாகாத பத்தி கல்யாணத்துக்கு காலையில சொல்லி அனுப்பு கிளம்பி வாரே அது வரைக்கும் நான் ஏ ஊட்டு பார்த்து போறேன் இங்க பாரு காச்சி அப்ப இனி உங்க பியாதி என்ன சொல்றதுல சும்மா பியா இருக்குதானா சொல்லுங்க பாப்போ உண்மையிலே எமல நீங்க பாசம் வைக்கலையா இனி உங்க பியாதி நினைச்சீங்கனா தயவு செஞ்சு உள்ள போக இந்த பேக்க தூக்கிட்டு உங்க வீட்டுக்கு போறنده ஏன் இப்படி சொல்றீங்க உள்ள போங்க ஆச்சி பாத்தீல அங்க கடந்துட்டு என்ன செய்ய போறீங்க நீங்க இங்க இருங்க எங்க கல்வி போகடா சொல்லிட்டு நீ இல்லாட்டி அப்புறம் இந்த கல்யாணமே நடக்காது அம்டியா பாடி பாடிவே இல்ல ஏ வயித்துல பொறந்தவளுக்கு பொறந்தவாவ போய் தொலைனு சொல்லுதா அடடிடா போக கூடாதுன்னு சொல்லுதே பாசம்னா இதுதான் பாசம் போல இருக்கு ஆச்சி அனுமாதிக்காச்சி உள்ளே போகல அஷபா ஒரு பிரச்சனை விடுங்க இன்னொரு பிரச்சனை எப்படி ஆகிடுதுன்னு தெரிய மாட்டேங்குது ஏ பைசா எனக்கு தெரியுது நீ பேசுவேன் ரெண்டு ஆ என்ன விஷயம் ஏன் என்னப்பா சந்தோஷமான பார்த்தாலே தெரியுது என்ன விஷயம் அவ்வளோ நல்ல காலம் பொறுக்க போது நல்ல காலம் பொறுக்க போது கடவுள் நம்மள கழிவு வரல இல்ல என்னங்க குடு குடுப்பு கார மாதிரி பேசிட்டு என்ன விஷயம் சொல்லுங்க கட்டி புஷ்பா நம்ம பொண்ணோட வாழ்க்கையில நல்லது நடக்கணும்னு நாம எப்படி எல்லாம் பொலிமிட் கடுத்தோம் வேண்டாவது சாமியில போகாத கோவில் இல்ல அப்படி இருந்தா அவன் வாழ்க்கைக்கு ஒரு நல்லது நடக்கலையான்னு நினைச்சு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு கலந்தோம் இல்ல இப்ப அந்த கஷ்டத்துக்கு பலன் கிடைச்சிருக்கு நம்ம பொண்ணுக்கு பையன் கிடைச்சிட்டா பாப்பிள பையன் கிடைச்சிட்டா கேட்டு கேட்டீங்க அப்படியா உண்மையாவா ஆமா பையன் யாரு ஓ அதுவா என்னுடைய பாலிய சினேகித பாத்துக்க பல வருஷத்துக்கு சொல்லி வச்சிருந்தேன் கல்யாண வயசுல ஒரு பொண்ணு கணக்கு அவனுக்கு கல்யாணம் முடிஞ்சு வச்சிருந்தான் இல்லையா கனவு முடிச்சு போச்சுன்னு அவன் ஆதுல போட்ட விஷயம் இன்னைக்கு நமக்கு கை கொடுத்துரு பாத்துக்க அவனுடைய அக்கா பையன் வெளிநாட்டுல அதான் அமெரிக்காவில வேலை பார்த்திருக்கான் அவனுக்கு தமிழ் பொண்ணதான் கட்டணம் ரொம்ப பிரியமா இப்ப இந்தியாவுக்கு வந்துருட்டான் பாத்துக்க அந்த கையோட அவனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் கட்டி வச்சுருவோம்னு அவங்க வீட்டில் இருக்கவங்களாம் பேசியிருக்காங்க நான் சொன்னோம்ல எனக்கு கல்யாண வயசுல பொண்ணு கடக்குன்னு இந்த விஷயத்தை அவங்க வீட்டில் வச்ச உடனே அவங்களுக்கு பொண்ணு புடவை காமிச்சிருக்கான் போல பாத்து உடனே தம்பிக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு உடனே நம்ம வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வரதான் அவங்க தண்ணியிருக்காங்க ஆமாமா காலையில போன போட்டு என் புறப்பட்டு வாடா நேரில் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னா நானும் என்னோ ஏதோ தெரியும் எந்த போயிருந்தேன் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் சொன்னா அவனுடைய அக்கா பையன் ஊருக்கு வந்திருக்கிறதாவும் உடனே அவனுக்கு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பேட்டி முடிச்சிருக்கா அவங்க வீட்டில் சொல்லியிருக்காங்க நம்ம பொண்ணோட போட்டாவே அந்த பையனுக்கு காமிச்சிருக்காங்க பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சான் உடனே மாப்பிள்ளை பொண்ணு பக்கத்து கண்டி நம்ம ஊருக்கு வந்ததா சொல்லியிருக்காங்க இது விஷயமா பேசுறது கண்டிதே என்னைய வர சொல்லியிருக்கான் நானும் உடனே வர சொல்லிட்டேன் அப்படியே கடவுளே நமக்கு மட்டும் கடவுள் நம்ம கை

நானும் பேரிக்குட்ட வாழ்க்கையாச்சி நல்லபடியா அமைதியே நான் நினைச்சு சந்தோஷப்படுறேன் அன்னை இந்த பாரு அந்த குடும்பம் நல்ல குடும்பம் மாப்பிளையும் நல்ல மாப்பிள்ளையதான் கிடக்காது நான் பார்த்து பேசி எல்லாத்தையும் பேசி விசாரிச்சு வச்சிட்டேன் பார்த்துக்க நாளைக்கு சும்மா ஒரு சம்பளம் ஆயிடுச்சு நம்ம வீட்டுக்கு வராங்க அவங்க முன்னாடி இவன் நல்லபடியா அப்படியே பேசி மாப்பிளைய புடிச்சிருக்குன்னு வாயு சொல்ல சொல்லு சும்மா குட்டி உமா அமைஞ்சு மாதிரி வாயை வச்சுட்டு இருந்தாலும் வச்சுக்க அப்புறம் நான் மனுஷியாவில் இருக்க மாட்டேன் நான் உசுரோடு இருக்க அவருக்கு என்ன வந்தா ஆஹ் ஒழுங்கு பத்தி இந்த கல்யாணத்துக்கு சம்பந்தம்னு சொல்ல சொல்லு அது விட்டுவிட்டு அவங்க முன்னாடி ஏதாவது தகவல் பண்ணா அடுத்த நிமிஷம் நான் தற்கொலை தான் பண்ணிப்பேன் சொல்லிவிட்டேன் எனக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்துல மருந்து வேணாம்னு சொல்லு

அப்புறம் முசுவாடி இருக்கறதோ இல்ல தர்க்கல பண்ணி சாவறது உன் கையில தான் இருக்கு நான் வந்து கேக்க ஏன்டா இப்படி கல்யாணம் கல்யாணம்னு சொல்லி இதே கஷ்டப்படுறாங்களே தெரிய மாட்டீங்களே என்ன பாத்து இந்த வாத கேடுடாலே அது எப்படி அவ என்ன பாத்து இந்த வாத கேப்பா அவ பால் வர அவ அம்மா கடி அப்ப நான் பாலிலே ஊறிட்டு போறதுக்கு அப்புறம் நான் பால் ஊட்டி சீர் ஊட்டி மடி பாலியா மாறி பாலியா துடி இவ்வளவு வந்து எவனுக்கு அண்ணம் போட்டுக்கிட்டு போறான் அவங்க அப்படி ஆத்தாலும் எங்கேயும் போய் தொலைச்சு விட்டாங்கன்னா அதுக்கு நான் என்ன செய்ய முன்னாடியெல்லாம் அவளோட மாமியா ஒரு மாதிரியே தெரிஞ்சுட்டு கிடந்தான் நம்ம அக்கறையா பேசுற விஷயம் கூட கூட்டிட்டு மறுபடியும் ஊருக்கு போய் எல்லாரே கடைசில பார்த்தா இங்க வந்து உட்கார்ந்திருக்கீங்க ஏன் இப்படி உட்கார்ந்து உட்கார வச்சிட்டு இருக்கீங்க உன் ஃப்ரெண்ட் என்னைய பார்த்து அந்த வார்த்தை கேட்டுட்டாலேடி அவ மார்க்கி விஷயத்துல தலைய கூடாதுன்னு சொல்லிட்டாலேடி ஏ மனுஷன் தாங்க மடிக்குதுடி

ஆச்சி இருந்தால நீங்க அவகிட்ட இந்த மாதிரி பேசிர கூடாது ஆச்சி பாடியா பாடியா நீ கூட அவளுக்கு தான் சம்பாடு பண்ணி பேசற எனக்கு சம்பாடு பண்ண மடிங்கற பாடியா அந்த காலத்துல ஒரு பவுன் நாக்கு 50 ரூபாய் அவங்க ஐயா கஷ்டப்பட்டு சம்பா மூட்டை தூக்கி சோறு தண்ணி திங்கறதால பரவாயில்லை யா பொண்ணுக்கு காதுல கம்பளே நடுக்கு நடுக்குன்னு ஆறணும்னி கஷ்டப்பட்டு மூட்டை தூக்கி சம்பா அடிச்சி காச்சி முழு பணம் 50 ரூபாய் அந்த படத்தை அப்படியே கொண்டுட்டு போய் நகை கடையில் நகையை வாங்கிட்டு வந்து அவங்க பொண்ணு கைத்தில் போட்டாங்க அந்த மகராட்சியும் அப்பா எனக்காக போட்டது ஆச்சு பட்டு போட்டாருன்னு அதை பொத்தி பொத்தி வச்சுட்டு கிடந்தான் அவள் அல் பைசில் போய் சேர்ந்து விட்டாளா அவள் போனதுக்கு அப்புறமாட்டிக்கு அந்த கம்பளை தூக்கி இந்த அடி உன் அம்மா கம்பளுன்னு சொல்லி இவனுக்கு நேரம் வந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு இவன் காதில் போட ஆரம்பிச்சான் அண்ணில் இருந்து எங்கள் அம்மா கம்பளே எங்க அம்மா கம்பளுன்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு கிடந்தான் அதை கழிட்டு கூட வைக்க மாட்டாட்டி கருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல எங்கள் அம்மா காதில் போட்டது கம்பளு அப்படின்னு சொல்லிட்டு கிடந்தான் ஏர்பட்ட கப்பல அணகு வச்சதாங்கள பரவாயில்லை அடியையமா இந்த காலத்துல ஒரு பவுன் 54000 ரூபாய் விக்கு எங்கடீ சொல்ல பாப்பா நாங்க 50 ரூபாய் அந்த பாடு இந்த காலத்துல 54000 ரூபாய் விக்கு ஏடி என்னடி இது நான் என்னடி செய்வே நம்மால பணத்தை கட்டி சம்பாரிச்சு புது வாங்க பழைய நதியாச்சு பத்திரமா வச்சுக்கணுமா அது நல்லபடியா பாத்துக்கணுமா நானா பாப்பா ஆமா சீனிக்கு சொன்னது சரிதான் அதெல்லாம் ஒரு பொக்கிஷபத்ரி

பாவம் அவன் வீட்டுக்காரரே அவளை என்ன திட்டு திட்டுறாரோ தெரியல அந்த சுக்கு கோவத்தை இங்கே வந்து கொட்டிட்டு போறான் விடாச்சி வாங்க போவோம் வீட்டுக்கு போவோம் வாங்க தனியாக உட்காராதீங்க வாங்காச்சு போவோம் அது எப்படி அவ என்னைய பார்த்து அந்த வார்த்தை கேட்டுட்டாலேடி மனசே ஆடமாட்டிக்கிட்டு தூக்கி போட்டு நாலு மிதித்து மிதிச்சிருந்தா கூட உடம்பு வழியோட போயிருக்க முடி அவ பேசினது மனசுக்குள்ள போய் உரு உருன்னு உருத்துட்டி இங்கேயும் அங்கேயுமா குத்துட்டி நான் என்னடி செய்வேன் ஐயோ ஆச்சி நீ தண்ணி ஊத்தி இப்டா பாயிண்ட் அடிப்பியா வாங்க டிவில சீரியல் கடிக்க சீரியல் போடுறதாவே அது பார்த்து நம்ம ரெண்டு பேர் சிரிப்போம் அப்பதான் உங்க மனசுல இருக்க சோகம்லாம் போவும் வாங்க போவோம் என்னது சீரியல் கடிக்க சீரியல் போட்டங்களா சீக்கிரம் ஓடு ஓடு